அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணுன்ட்டு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நேராக டாபிக் போயிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம எட்நூறு டு எட்நூற்றி பத்து இந்த ரேஞ்சில் இருக்கிற Nifty fifty stock தான் பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் India, இது எல்லாத்துக்கும் ஒரு பரிச்சயமான ஒரு ஷேர் தான். இது வந்து largest and oldest bank of India, இரநூறு வருஷமாக இயங்கி கொண்டிருக்கிறது. இது நம்பர் ஒன் நேஷ்னலைஸ்டு பேங்க்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதனுடைய ஹெட் ஹெட் குவார்ட்டர் வந்து பாம்பேயில் இருக்குது. இதன் விலை வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹை வந்து தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ரூபா. இன்றைக்கி வந்து ஏறக்குறைய ஒரு பத்து பர்சன்ட் இறங்கியிருக்கு. எட்நூற்றி ரெண்டு டு எட்நூற்றி பத்துங்கிறதுல ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதனால் குட் ஃபண்டமெண்டல் ஸ்டாக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இதனுடைய குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பார்ப்போம். குவார்ட்டர்லி ரிசல்ட்டு மூணே மூணு பாயிண்ட்டு தான் பார்த்தா போதும், நம்ம குழம்பிக்க வேண்டியதில்லை. Quarter on quarter, yearly on year வந்து net profit, total revenue and E P S, இது மூணு பார்த்தா போதும். dividend கொடுக்குறாங்களா, கார்பரேஷன் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறது பார்த்தா போதும். அப்புறம் ஷேர் ஹோல்டிங் எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்தா போதும். இப்போ வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பார்த்துருவோம். குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்குவோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்பது கோடி இது வந்து டோட்டல் ரெவன்யூ வந்திருக்கு. அதே வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி டோட்டல் ரெவன்யூ வந்திருக்கு. அப்போ இது உயர்ந்துள்ளது. இயர் ஆன் இயர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு கோடியே ஒரு ஒரு ஆயிரத்தி நானூற்றி அறுபது கோடி. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. அப்போ இது உயர்ந்துள்ளது. அப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நெட் ப்ராஃபிட்டுக்கு போயிடுவோம். இது வந்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு கோடி. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி. இயர் ஆன் இயர் போயிடுவோம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினெட்டாயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி. இயர் ஆன் இயரும் உயர்ந்துள்ளது. இது ஒரு சில கம்பெனிங்க வந்து ஒரு எஸ்டிமேட்டு ரிசல்ட் வராதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க, அதை பார்ப்போம். கொடாக் செக்யூரிட்டி வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடின்னு கொடுத்துருந்தாங்க. எம்கே குளோபல் வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி இது நெட் ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. மோதிலால் ஓஸ்வால் வந்து பதினாறாயிரத்தி எட்நூறு கோடி எஸ்டிமேட் கொடுத்துருந்தாங்க. ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ் வந்து பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி கொடுத்துருந்தாங்க. இடி நவ் அது வந்து பதினாறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு கோடி கொடுத்துருந்தாங்க. அப்போ இது எஸ்டிமேட்டெல்லாம் feed பண்ணிடுச்சுங்கிறது நாம் தெரிஞ்சுக்கலாம். அதனால் குட் குவார்டர்லி ரிசல்ட். அப்புறம் இபிஎஸ் பார்த்துருவோம். குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தாறு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொன்று புள்ளி அறுபத்தஞ்சு, சிறிது குறைந்துள்ளது. குவார்டர் ஆன் குவார்டர் முடிஞ்சிருச்சு. இயர் ஆன் இயர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபது புள்ளி எழுபத்தி ஏழு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தொன்று புள்ளி அறுபத்தஞ்சு, சிறிது உயர்ந்துள்ளது. இது ஒன்றும் நல்ல ரிசல்ட்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். dividend ஈல்டு வந்து ஒன்று புள்ளி எழுபது பர்சன்ட் இப்போ தராங்க. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணு ரூபா எழுபது பைசா dividend கொடுத்துரு கொடுத்துள்ளார்கள். இந்த ஷேர் யார் யார் dividend ஏறும். என்னுடைய ப்ரிடிக்ஷன் வந்து இந்த மூணு வருஷத்தில் இது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடும். அப்போ ஏறக்குறைய நம்மளுக்கு ஒரு எட்டு டு பத்து பர்சன்ட்டு டிவிடெண்ட்லேயே நம்மளுக்கு லாபம் கிடச்சிரும். ஏன்னா ஏற்கனவே நான் வாங்கின ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மோ ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ இதனுடைய ரேட் என்னான்ட்டு ஏற்கனவே மை போர்ட்ஃபோலியோவில் எல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இதை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து நேஷ்னலைஸ் பேங்க்கை பொறுத்தவரை இதுதான் நம்பர் ஒன்னில் இருக்குது. அதனால் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் mutual fund and share market ரெண்டையுமே ஒரு பார்ட் டைம் தொழிலாக பண்ணிங்க, ஃபுல் டைம் தொழிலாக பண்ணாதீங்க. ஏன்னா ட்ரேட் பண்ணும்போது நீங்கள் ஃபுல் டைமராக மாறிடுவீங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அதனால் ரெண்டையுமே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைம் ஒர்க்காக பண்ணிங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் மாத வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். எப்படி மாத வருமானத்தை பெருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் சூழ்நிலையில் நம்ம எந்த தொழிலை செய்யணும், நம்ம தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணணும், அதே சமயத்தில் மாத வருமானத்தை எப்படி பெருக்கணும், எப்படி நம்ம சிக்கனமாக இருக்கணும், ஆடம்பர செலவுகளாக தவிர்த்துட்டு எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் முதல்ல தீர்மானம் பண்ணுங்க. தீர்மானம் பண்ணிவிட்டு ஏற்கனவே நிறைய விவரங்களை சொல்லிருக்கிறேன். அதனால் உங்கள் கடவுள் உதவியுடன் எனது மாத வருமானம் அப்படின்ட்டு அதை பிளாக்கில் விட்டுருக்கேன். அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பெருகி விட்டதுன்னு போட்டுக்கங்க. இப்போ ஒரு பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா வாங்குறீங்கன்னா மாத வருமானம் முப்பதாயிரரூவாக பெருகி விட்டது அப்படின்ட்டு ஒரு ஸ்லோகத்தை ஃபார்ம் பண்ணி அதை உள் மனசில் சொல்லிகிட்டே இருங்க.
அப்போ உடனே இருபத்தொரு நாள்லேருந்து முப்பத்தி முப்பது நாளுக்குள்ளார நோ உங்களுக்கு நிறைய யோசனை தீப்பொறி மாதிரி வரும். அதை எல்லாம் மனதிற்குள்ளே தோணும். அதை ஒன்றா எழுதி வைங்க, செயல்படுங்க. செயல்படும் போது விடாமுயற்சி, உழைப்பு, தன்னம்பிக்கை என்னும் தாரக மந்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் மாத வருமானம் பெருகிடும். அடுத்த முறை வந்து மூணு ஆறு ஒன்பதை பயன்படுத்துவது, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காலையில் மூணு டைம், மதியம் ஆறு டைமு, சாயந்தரம் ஒம்பது டைம். அதாவது நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதிக்கிறது உங்கள் இலக்கை. மாதம் வருமானம் இவ்வளோ பெருகிட்டது மாதிரி நீங்கள் எழுதணும். அது ஏற்கனவே video நல்லா விவரமாக பார்த்தீங்க. அடுத்த முறை வந்து மாத வருமானம் பெருகி விட்டது போல் நீங்கள் வந்து மனக்கண்ணால் பார்க்கணும். காலையில் ஒரு மூணு டைமு, மதியம் ஒரு ஆறு டைமு, இரவு ஒரு ஒம்பது டைமு. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அப்படியே ஒரு மனச்சித்திரமாக அதை ஃபார்ம் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக நீங்கள் வந்து மாத வருமானம் கண்டிப்பாக பெருகிடும். இந்த இது வந்து நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதை நீங்கள் உறுதியாக பயன்படுத்தலாம். அந்த உங்களுக்கு மாத வருமானம் பெருகின அமௌண்ட்டை வந்து நீங்கள் முதலிடமாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுங்க, ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக. ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸு ஷேரில் போடுங்க. சிறு சிறிதாக ஒரு நீண்டகால அடிப்படையில் நீங்கள் செல்வந்தர் ஆகிடுவீங்க. மேலும் மிக முக்கியமாக வந்து சிக்கனத்தை கடைப்பிடிங்க. இப்போ கரண்ட் பில்லு, கேஸ் பில்லு, அன்றாட செலவுகள் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்ட்டு தேவையான்னு பார்த்து பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி மளிகை பொருட்கள் வாங்கும்போதோ காய்கறி வாங்கும்போதோ ரெண்டு மூணு கடையை பாருங்கள். எந்த கடையில் வந்து மலிவாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அந்த கடையில் மட்டும் வாங்கி அதை ஒரு மாத வருமானம் அதிலிருந்து நீங்கள் சிக்கனமாக அதை சிக்கனமாக செ செலவுகளை ச சிக்கனப்படுத்தி அதை சேமிப்பை வந்து முதலீடாக பண்ணும்போது நீங்கள் செல்வந்தராகிடணும். அதனால் நீங்கள் செல்வந்தராகக்கூடிய காலங்கள் இப்படி தான் ஒன்று ஒன்றா நீங்கள் பண்ணிட்டு வரணும். ஒவ்வொரு மாதமும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பட்ஜெட் போடுங்க. ஒரு பேப்பர் எடுத்து எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ நம்ம அதை குறைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து மாத வருமானம் உங்களுக்கு பெருகிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வழிமுறைகளெல்லாம் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் நீண்டகால அடிப்படையில் செல்வந்தர் ஆகிடுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. வாழ்க்கையில் வந்து எதையுமே ஒன்று நீங்கள் தீர்மானம் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். உங்கள் மாத வருமானம் இப்போ எவ்வளோ இருக்குது, இனி எவ்வளவு நம்ம சம்பாதிக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானம் பண்ணுறதை வச்சு தான் உங்கள் வெற்றியே இருக்குது. அப்பயே உங்களுக்கு தீப்பொறி போல் ஒரு யோசனை சுடர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் செயல்பட செயல் செயல்படுத்த நீங்கள் உங்களுடைய மாத வருமானம் பெருகிடும். அந்த மாத வருமானத்தை நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட்டு இப்படி சிறிது சிறிதாக நீங்கள் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக செல்வந்தராயிடுவீங்க. ஸ்டேட் பேங்க் India ஃபுல்லாக நீங்கள் ஒரு ஷேரு ரெண்டு ஷேர் இப்படியே நீங்கள் வாங்கிட்டே வாங்க. இது வாங்க வாங்க நீங்கள் என்ன வேணும் போனஸ்ஸு ஸ்ப்ளிட்லாம் கொடுப்பாங்க. அப்போ அந்த ஷேர் வந்து பல மடங்கு பெருகும். அந்த எண்ணிக்கை பெருகும்போது நீங்கள் வந்து நீண்ட கால அடிப்படையில் அதனால் கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.